வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருவிலே சரம் சத்துவம். எம்பெருமான் கருணை முழுமைப்பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார இனத்தது வருஷப்படி பாடல் ஆயிரத்தி தொண்ணூறு உறவின் முறையோர் என துவங்கும் பொதுப்பாடலுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டன் திருவிழா சமர்ப்பிப்போம். முருகாஜம். இந்த பாடல் எம்பெருமானை போற்றி செய்ய பாடப்பெற்ற பாடல். முருகா தேவரீரை அன்போடு துதிக்க அறிவு தந்து அருள்வா என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தனதனன தாத்த தனதனன தாத்த தனதனன தாத்த தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். உறவின் முறையோர்க்கும் உறுதுயரம் வாய்த்து உள உளம் உருகு தீர்த்து இவ்வுடலூடே உடலை முடிவாக்கு நெடியது ஒரு காட்டில் உயர்கனலை மூட்டிவிட ஆவி மரளி மரம் ஆர்த்த கயிறுதனை வீக்கி வலிவினோடு தாக்கி வளையாமுன் மனமும் உனி வேட்கை மிகவும் உனதாட்கள் மகிழ்வு இயல்கோடு ஏத்த மதிதாராய். பிறை நுதலி சேல் கண் அமை அறிவை வேட்பு வரையில் மறவோர்க்கு மக மர மகவாக பிரிது உருவில் வாய்த்து நிறைதினைகள் காய்த்த பிடியின் அடிபோற்று மணவாளா. அருகு பிறை அத்தி அலை ஜலமும் ஆர்த்த அட அடர் சடைனார்க்கும் அறிவீவாய். அடரவரு போர்க்கை அசுரர்களை மாய்த்து அமரர் சிறை மீட்ட பெருமாளே. உறவின் முறையோர்க்கும் உறுதுயரம் வாய்த்து உளம் உருகு தீர்த்து இவ்வுடலூடே உடலை முடிவு ஆக்கு நெடியது ஒரு காட்டில் உயர்கனலை மூட்டிவிட ஆவி மரளி மரம் ஆர்த்த கயிறுதனை வீக்கி வலிவினோடு தாக்கி வளையாமுன் மனமும் உண்ணி வேட்கை மிகவும் உனதாட்கள் மகிழ்வு இயல்கோடு ஏத்த மதிதாராயின் வேண்டுகிறார். முதல் பகுதியில் அதில் என்ன அப்படின்னா, அதாவது உறவு முறை கொண்டுள்ள சுற்றத்தார்க்கு உண்டாகும்படி துக்கத்தை விளைவித்து உளம் முருகு தீர்த்து அவர்தம் உள்ளத்தின் பண்பை ஒழித்து அவர்களை கவலையாக்கி அல்லது உளம் உருகு தீர்த்து அவர்களுடைய மனக்கவலையால் உருகுதலை விட்டு அவரது மனக்குலையால் மனக்கவலையால் மனம் குலைந்து வருகின்ற கவலையால் உறுதலை விட்டு இந்த உடலுடைய இந்த பிறவியில் ஏற்பட்ட உடலை தேகத்தை அழிவு செய்கின்ற பெரிய ஒரு சுடுகாட்டில் மிக்கு எழும் நெருப்பை மூட்டிவிட உயிரை யமன் தன்னுடைய வீரம் பொருந்திய பாசக்கயிற்றால் கட்டி வலிமையோடு மோதி வளைத்து இழுப்பதன் முன் என்னுடைய மனமும் உனி உண்ணி உன்னை நினைத்து வேட்கை காதல் பக்தி மிக உண்டாக உன்னுடைய திருவடிகளை மகிழ்ச்சியோடும் இயல் ஒழுக்கத்தோடும் போற்றுதற்கு புத்தியை தந்தருள வேண்டும் அப்படின்னு முதல் பகுதியில் கேட்கிறார். ரெண்டாவது பகுதியில பிறை பிறை நுதலி சேல் கண் அமையறிவை வேட்பு வரையில் மறவோர்க்கு மகவாக பிரிது உருவில் வாய்த்து நிறைதினைகள் காய்த்த பிடியின் அடிவோற்று மணவாளா. அருகை பிறை அத்தி அலை ஜலமும் மார்த்த அடை சடையினார்க்கும் அறிவு ஈவாய். அடரவரு போர்க்கை அசுரர்களை மாய்த்து அமர சிறை மீட்ட பெருமாளேன்னு முடிகிறார். என்ன ஒரு அற்புதமான இரண்டாவது பகுதி பாருங்க. பிறை நுதலினா பிறை போன்ற நெற்றியும் சேல்மீன் போன்ற கண்களையும் உடைய அமை அம்மை தாய் அல்லது சேல்கண் அ மை சேல் போலும் கண்ணில் அந்த மை பூசிய அறிவை மாது வேட்பு வரையில் மன்றல் மலையில் கல்யாண மலையில் அல்லது அந்த மாது விருப்பத்தோடு வளர்ந்த மலையில் வள்ளிமலையில் இருந்த வேடர்களுக்கு குழந்தையாக பிரிது உருவில் மானுடமல்லாத மான் வயிற்றில் தோன்றி நிறைய இருந்த திணைக்கொல்லையை காத்த பிடி பெண் யானை ஆகிய வள்ளியின் அடிகளை போற்றி துதித்த மணவாள பிள்ளையே.
அருகம் அருகு அதாவது அருகம்புல், பிறைச்சந்திரன், ஆத்திமலர், அலைவீசும் நீர் கொண்ட கங்கை இவைகளை சூடியுள்ள நெருங்கிய ஜடைமுடியை உடைய சிவபெருமானுக்கும் உபதேச பொருளை ஈந்தாய் ஈந்தவனே, அதாவது ஓதியவனே. ஈற்றடி நெருங்கி வரும் போர்க்கை போர்க்கள திடத்தே அசுரர்களின் சுற்றத்தை மாய்த்து ஒழித்து தேவர்களை சிறை நின்று மீட்டருடைய பெருமாளே உனதாட்கள் ஏத்த மதிதாராய் அப்படின்னு எம்பெருமாட்ட ரொம்ப இணக்கமா வேண்டிக்கிற பாடல். இப்ப ரொம்ப இந்த பாட்டுல சொல்லி சொல்லி வியக்க வேண்டிய நயங்கள் நிறைய இருக்கு. முதல்ல அதுல முதல் நயம் பிரிது உருவம் உருவம்பர். வள்ளி நம்மள மாதிரி மனித உருவில பிறக்கல, அவ நம்மள மாதிரி இல்லை, அவ தெய்வ பெண் இருந்தாலும் மனித உறவில் பிறக்காத பெண், மான் வயிற்றுல பிறந்தா. என்ன ஆஹ் ஆஹ் அதனால வள்ளிக்குழி விழுந்து விழுந்ததனால் இவள் இவள் பேர் வள்ளி என வைத்தாரேன்னு கந்தபுராணம் சொல்றார். அதாவது வள்ளிக்கிழங்கு இருந்த அந்த குழியில் மான் வயிற்றில் பிறந்தா, அதனால பிரிது உருவில்ங்கிறார். அடுத்தது உடல்னா பிறவி, சடையால் கை ஏற்றுனதால் சாம்பரால் தோலின் உடையாலும் தீராத உடல்பார் சைவ சமய நானூத்தி மூணாவது பாடல். இந்த பிரிது உருவுதான் எண்ணி எண்ணி வைக்க வேண்டிய நயம். அடுத்தது இந்த பாடல்ல நிறைய முக்கிய குறிப்புகள் வச்சிருக்கார் சுவாமி. முதல்ல உடலை முடிவாக்கும் நெடியது ஒரு காட்டில் உயர் கனலை மூட்டிவிடும். உடல்னா பிறவி சார். உடலை முடிவாக்கும் உடல்னா பிறவியை முடிவுக்கு கொண்டு வருகின்ற உடல். அடுத்தது ரொம்ப வியக்க வேண்டிய ஒரு வார்த்தை உண்ணி, மனமும் உண்ணி. உண்ணுதல்னா தியானித்தல். மனம் உண்ணி, உண்ணிங்கிற சொல் தான் உனின்னு வந்தது. மனம் தியானி, மனம் தியானித்தலோடு மனம் மனம் வந்து தியானம் செய்கின்ற நிலையில் எம்பெருமானுடைய திருவடி எண்ணணும், அவனுடைய பெரும் புகழை நாம் ஓதணும். அடுத்தது அருகு பிறை ஆத்தி அலை ஜலமும் ஆர்த்த அடர் சடையினார்க்கு அறிவீவாய். இது தெரிஞ்ச கதை தான். சிவனார் மனம் குடிகிற உபதேச மந்திரம் இரு செவி மீதிலும் பகர்சை குருநாதர். அவங்க அப்பா என்னென்னலாம் வச்சிருக்கார் அப்படிங்கிற ஒரு சொல்றார். நாத போற்றி என முதுதாதை கேட்க அனுபவ ஞான வார்த்தை அருளிய பெருமாள் ஆலமேற்ற திருப்பூர் சொன்ன மாதிரி. நாதா குமரா நம என்ற அரணார் ஓதா என ஓதியது எப்பொருள் தான் கந்தர் அனுபூதி. மரிமான் உகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளன் விரல்மாறன் திருப்பூர் சொன்ன மாதிரி. அரவு புனிதன் வழிபட மழலை மொழிகோடு தெளிதர ஒளிதிகள் அறிவை அறிவது பொருளென அருளிய பெருமாள் குமர குருபர குணதர திருப்பூர் சொல்ற மாதிரி. அந்த வரலாறை மறுபடியும் இருக்க நினைவு கூறுறார் இந்த பாடலை. இந்த பாடல்ல நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி, அதாவது எம்பெருமானுடைய திருவடியை மனமும் உண்ணி மனதால தியானம். எப்படி திருவடி நினைக்கணும்? சும்மா போற போக்குல இல்ல, அதுக்கு ஒரு சூத்திரம் சொல்லித்தர. எப்படி? மனமும் உண்ணி முதல்ல மனதால தியானிக்கணும். வேட்கை மிகவும் விருப்பம் மிக கொள்ளணும். யாருக்கும் கிடைக்காத அடி சார். அடியாருங்கிற ஒரே காரணத்தாலும் அந்த அடி உடனே கிடைக்குது. யாருக்கும் கிடைக்காத அடி. தேவர்கள் மூவர்கள் எல்லாம் நிற்கிறாங்க, அவன் திருவடி காட்ட மாட்டான். அடியார் அப்படின்னு சொன்ன உடனே திருவடி கொண்டாடுறான். அடியார்னா அடியை கொடுக்குறான், ம் அவனுடைய திருவடியை கொடுக்குறான். சரியா? அப்ப அதுல எவ்வளவு விருப்பம் இருக்கணும். விருப்பம் மிகவும் கொண்டு உணத்தாள்கள் மகிழ்வு இயல்கூடு ஏத்த. இதெல்லாம் முக்கியம். தேவருடைய திருவடிகளை மகிழ்ச்சியோடு வழிபதற்கு வழிபடுவதற்கு என்ன வேணும்? அறிவு வேணும், மதி வேணும். அறிவால் அறிந்து உன் இரு தாழ் இருஞ்சும் அறிவால் அறிந்து உன் இரு தாழ் இறைஞ்சும் அடியார் இறைஞ்சல் களைவோடு. அதற்கு அறிவை அவன் தான் கொடுக்கணும். அவன் அருள் வாய்த்தால் அறிவு வாய்க்கும், அறிவு வாய்த்தால் இதெல்லாம் நடக்கும். மனதால் தியானிக்கலாம், விருப்பம் மிகவும் கொண்டு அவனுடைய திருத்தாள்களை திருவடிகளை மகிழ்ச்சியோடு வழிபடலாம். இதெல்லாம் நடக்கணும். அதுக்கு அவனுடைய அருள் தான் மூல காரணம்.
Better with rice.
அது நடக்கணும்னு வேண்டுகிறார் நம் பொருட்டு. இந்த பாடலை பழனியாண்டன் திருடி சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும் குருநாதர் அருணா பெருமான் திருடலிய சம்சம் முருகாச்சலம் பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. முருகா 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 முருகா.